ஏன் எனக்கு என்ன?
பாவம், என்னால உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்.
இதே டயலாக எத்தனை நாள் தாண்டி சொல்லுவேன்? எனக்கு கேட்டு கேட்டு போர் அடிக்குது.
ஆமாங்க, இப்ப கூட பாருங்க, உங்க வீட்ல எல்லாரும் எப்படி கோவப்பட்டாங்கன்னு. நீங்க அவங்களையும் சமாளிக்கணும், எங்க வீட்டு பிரச்சனையும் சமாளிக்கணும். நான் இந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு போய் கூடாது. நீங்க பாட்டுக்கு நிம்மதியா இருந்தீங்க. என்னாலதான் உங்களுக்கு இப்ப இவ்வளவு பிரச்சனை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. பாட்டி தாத்தாக்கு உன் மேல ஏதோ கோவம் இல்லைன்னு நினைச்சிடாத. நான் நிறைய அலையிறேன், பிரச்சனையை ஃபேஸ் பண்றேன், ரிலாக்ஸா இல்ல. இந்த மாதிரி அவங்க வேற எதையும் யோசிச்சு டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒரு சின்ன ஜலதோஷம் இல்ல காய்ச்சல் வந்தாலே பயங்கரமா டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன் உனக்கு தெரியாதா? நான் டென்ஷன் ஆனாதான் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அதெல்லாம் சரியாயிடும், ஃப்ரீயா விடு.
இப்ப கூட பாருங்க, நான் தான் உங்களை கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனா நீங்க எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏன்னா இதை நினைச்சு நீ தான் கவலைப்பட்டு இருக்க, நான் கவலைப்படலையே.
நிஜமா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா எரிச்சலா இல்லையா?
ஏய், இதுல எரிச்சல் வரதுக்கு என்ன இருக்கு? இப்போ ஒரு ப்ராப்ளம் வந்தா அதை எப்படி சால்வ் பண்ணணுங்கிறத தான் யோசிக்கணும். எரிச்சல் பட்டு என்ன ஆகுது? எனக்கு எரிச்சலா இருக்குன்னு சொன்னா உடனே ஐயோ பாவம் அவங்களுக்கு எரிச்சலா இருக்கும், பிடிக்கல போல இருக்கு, நம்ம போயிடுவோம் அப்படின்னு அவங்க போயிடுவாங்களா? மாட்டாங்களா? திடீர்னு அந்த குடும்பம் எங்கிறத வந்து வச்சிருக்காங்க, நம்ம கிட்ட பல டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. இதுல நிறைய சிக்கல் இருக்கு காவேரி. நாம நிதானமா இருந்தா தான் பிரச்சனையை முடிக்க முடியும். அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிட்டா அவங்களே கிளம்பி போறாங்க. இதுல யாருமே பாதிக்கப்படாம பாத்துக்கிறது தான் நம்ம வேலை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன, சாரதாத்த ஃப்ரீ ஆயிடுவாங்க. நீ உங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் பழைய மாதிரி ஆயிடுவீங்க. எல்லாரும் அவங்க வாழ்க்கையை நிம்மதியா பார்க்கலாம். என் வீட்லயும் தாத்தா பாட்டி அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. சோ இதை எப்படி ஸ்மூத்தா முடிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். அதான் இதுக்கு ஒரே சொல்யூஷன். அதை விட்டுட்டு ஏன் அப்படி நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு எரிச்சல் ஆகுதோ, இல்ல கோவத்துல ஏதாவது தப்பான டெசிஷன் எடுக்கிறதோ, இது எதுவுமே சொல்யூஷன் கிடையாது. நீ பாட்டுக்கு இதை போட்டு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணி அங்க.